மேனஸ்கிரிப்டில் உள்ள சொற்களின் விநியோகம் ஒரு இயல்பான மொழியின் சொல் விநியோகத்தைப் போலவே உள்ளது. இது சின்னங்களின் சீரற்ற வரிசை அல்ல. மூலிகை பகுதியில் மட்டும் தோன்றும் சில சொற்கள் ஜோதிட பகுதியில் இல்லை. இப்படி பல தொகுதி சார்ந்த சொல் கூட்டங்களும் உள்ளன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகளில் வில்லியம் மற்றும் எலிசபெத் ஃப்ரீட்மேன் இருவரும் தங்கள் காலத்தின் முன்னணி குறியீடு பகுப்பாய்வாளர்களாக இருந்தனர். இரண்டாம் உலகப் போரின் போது ஜப்பானின் கோட் பர்பிள் குறியீட்டை புரிந்து கொண்டதற்கும் அவர்கள்தான் காரணம். பல பத்தாண்டுகளாக வாய்னிச் மேனஸ்கிரிப்டை ஆய்வு செய்த பின் ஆரம்பகால கணினி பகுப்பாய்வுகளை கூட பயன்படுத்தி அது உருவாக்கப்பட்ட மொழி என ஃப்ரீட்மேன் தம்பதிகள் நம்பினர். ஷா கூறுவதாவது, பதினேழாம் நூற்றாண்டில் யூரோப்பாவில் உருவாக்கப்பட்ட மொழிகள் என்ற ஒரு அலை ஓட்டம் ஏற்பட்டது என்பது உண்மை. ஆனால் வாய்னிச் காலத்தை பதினைந்தாம் நூற்றாண்டின் தொடக்கத்தை சேர்ந்ததாக கணித்துள்ளதால் ஃப்ரீட்மேன்களின் கருத்து மிக குறைந்த வாய்ப்புள்ளதாக இருக்கிறது. பல நூற்றாண்டுகளாக வாய்னிச் மேனுஸ்கிரிப்டை சுற்றி கடும் ஆர்வம் நிலவியிருந்தாலும் அதன் பொருள் இன்னும் மர்மமாகவே இருக்கிறது. பழையதும் புதியதும் என பல மொழிகளில் இதை தாங்கள் மொழிபெயர்த்து விட்டோம் என பல அறிஞர்களும் ஆர்வலர்களும் கூறியிருந்தாலும் அவை அனைத்தும் தவறு என்று நிரூபிக்கப்பட்டுள்ளன. வாய்னிச் நிபுணரான ரெனே சான்பர்கன் கூறுவதாவது, நீங்கள் இப்போது இக்கைப்பிரதி தீர்க்கப்பட்டது என்று கேட்டிருந்தாலோ படித்திருந்தாலோ நிச்சயமாக அறிந்து கொள்ளுங்கள், வாய்னிச் மேனுஸ்கிரிப்ட் உரை இன்னும் தீர்க்கப்படவில்லை. வாய்னிச் மேனுஸ்கிரிப்டை மொழிபெயர்ப்பதில் தொடர்ந்து தோல்வி ஏற்படுவதற்கான ஒரு காரணம் மொழிபெயர்க்க எதுவுமில்லை என்பதுதான். அந்த உரை ஒரு நடுத்தரகால ஏமாற்று முயற்சியாக இருக்கலாம். கடந்த காலத்தினரும் இன்றிருப்பது போலவே மக்களை ஏமாற்றுவதில் ஆர்வம் கொண்டவர்களே என்கிறார் ஷா. பிரிட்டிஷ் நூலகத்தில் உள்ள த சப்டிலிட்டி ஆஃப் விச்சஸ் என்னும் பதினேழாம் நூற்றாண்டு குறியீட்டு உரை அதன் குறியீடு உடைக்கப்பட்ட போது ஒரு அகராதியிலிருந்து எடுத்த சீரற்ற லத்தீன் சொற்களாக மட்டுமே இருப்பது தெளிவடைந்தது. மர்மம் என்ற கருத்தை பயன்படுத்தி ஏதாவது விற்பனை செய்ய முயற்சிக்கும் ஒரு வகையான நாடக ரகசியம் இதில் உள்ளது என்கிறார் ஷா. இன்றைய கையெழுத்து பகுப்பாய்வு வாய்னிச் மேனுஸ்கிரிப்டில் ஐந்து வேறுபட்ட எழுத்தாளர்கள் வேலை செய்திருப்பதை காட்டுகிறது. ஒருவேளை அவர்கள் ஒன்றிணைந்து தாங்களே உருவாக்கிய ஒரு ரகசிய மொழியில் பூட்டப்பட்ட போலி தொகுப்பை உருவாக்கியிருக்கலாம். அல்லது சில வாய்னிச் ஆர்வலர்கள் நம்புவது போல இது பூமிக்கான ஒரு அந்நிய வழிகாட்டி புத்தகமாக ஏலியன் விட்டுச் சென்றதாகவும் இருக்கலாம். இது யாரோ புகழ்பெற்ற ஒருவருடன் தொடர்புடைய ஒரு அற்புதமான குறியீடாக இருந்தால் நன்றாக இருக்கும். அல்லது நூற்றாண்டுகளுக்கு முன்னே உருவாக்கப்பட்ட ஒரு அற்புதமான செயற்கை மொழியாக இருந்தாலும் அருமை என்று ஷா கூறுகிறார். தற்போது வாய்னிச் கையெழுத்து பிரதி யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் அமெரிக்காவின் ஏல் பல்கலைக்கழகத்தில் உள்ள பெனிகே அரிய புத்தகம் மற்றும் கையெழுத்து நூலகத்தில் வைக்கப்பட்டுள்ளது. இது பார்வையாளர்களையும் ஆராய்ச்சியாளர்களையும் இதன் மர்மத்தால் கவர்ந்திழுக்கிறது. பல நூற்றாண்டுகள் ஆய்வு மற்றும் அனுமானங்கள் இருந்தாலும் வாய்னிச் கையெழுத்து பிரதி இன்னும் ஒரு புதிராகவே இருக்கிறது. வாய்னிச் கையெழுத்து பிரதி அதன் ரகசிய உலகில் தொடர்ந்து பயணம் செய்கிறது. இது அடுத்த தலைமுறைகளுக்கும் ஆச்சரியத்தை நிச்சயமளிக்கும். மேலும் இது போன்ற மர்மமான கதைகளை தெரிந்து கொள்ள வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க மற்றும் சுவாரஸ்யமான வீடியோக்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.